ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. திரிஞானம் அத்தியாயம் மூன்று, சூன்ய ஒளியின் வெற்றிடம் எனும் தலைப்பில் ஆஹ், அகத்திய மகர்ஷிகள் இந்த புத்தகத்தில் இருக்கும் அந்த அத்தியாயத்தில் இருக்கும் அற்புதமான கருத்துக்களை என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். ஸோ இதுல ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மானுட பிறவி மேற்கொள்ளும் தருணத்துல கருவறையில முதன் முதலாக சூன்ய சுரபிகளே உருவாகும் அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் அந்த சூன்ய சுரபிகள் உருவாகி ஒரு மெல்லிய சவ்வு போன்ற படலம் உருவாகி அதற்கப்புறம் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றாக உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ மனிதர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்றால், இந்த மனிதர்கள் மட்டும்தான் இந்த பன்னிரண்டு சூன்ய சுரபிகளும் அதில் இருக்கும் அற்புதமான அந்த அற்புத எரிபொருளையும் உணர்ந்து ஏற்க இயலும். மற்ற உண உயிரினங்களுக்கு அந்த சுரபிகள் அமைந்திருந்தாலும் அவற்றால் உணர்ந்து ஏற்க இயலாது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது, இந்த காக்கும் சுரபியான நாராயண சுரபியை நம்ம உணர்ந்து உணர்ந்து ஏற்கும் பொழுது இந்த நம்ம சுற்றியுள்ள மனிதர்களை எல்லாரும் நம்ம எப்படியாவது காப்பாற்றிடணும், எப்படியாவது முன்னேற்றிடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உதிக்க துவங்கும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதான் காக்கும் தொழிலை ஏற்ற அந்த நாராயண சுரபி. அந்த சுரபி வந்து எதுக்காக அந்த பெயர் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அந்த காக்கும் தொழிலே அது செய்யும். காக்கும் தொழிலினை நம்ம வந்து அதாவது சுற்றி இருக்கிற உயிரினங்கள் எல்லாத்தையும் நம்ம எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற உணர்வு நமக்கு தோன்றணும் அப்படின்னா இந்த சூன்ய சுரபி முதல்ல தெரிவு கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால உணர்ந்து உணர்ந்து ஏற்க சொல்லியிருக்கிறாரு ஐயா. ஆஹ் மேலும் சூழ்கின்ற அனைத்து மானிடர்களும் எவ்விதமேனும் காத்து ரசிக்கும் ஆற்றல்களை பொழிந்திடும், உணர்ந்து நின்றால் உத்தமம், வாழ்த்துகின்றேன் அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. ஸோ மற்ற பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண பாயிண்ட் தான். லைக் முதல் அடுக்குல முதல் ஒன்பது அடுக்குல அக்னி தேவர், இரண்டாவது ஒன்பது அடுக்குல வா வருணதேவர், லாஸ்ட் ஒன்பது அடுக்குல வாயு தேவர், அந்த இறுதியான லாஸ்ட் அந்த இருபத்தெட்டாவது அடுக்குல நாராயண ஆற்றல்கள் நிறைந்திருக்கும் அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. மற்றபடி அந்த சுரபியோட லொகேஷன்ஸ், இந்த உயிரினவுக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது எப்படி போய் அந்த நாராயண சுரபியில் ஆற்றல்களை ஏற்றுக்கொள்ளும் போன்ற ஜெனரல் பாயிண்ட்ஸ் தான் கொடுத்திருக்கிறாரு. ஆமா. அப்புறம் நம்ம வந்து தேவர்களாக எப்படி உருமாறலாம், இந்த குருதியினை நீர்க்க செய்து நாராயண சுரபியின் ஆற்றல்களை ஏற்றுவிட்டால் நம்ம வந்து தேவர்களாகவே உருமாறிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளெஸ்ஸிங்ஸும் இருக்குது. ரொம்ப அற்புதமான சாப்டர், கொஞ்சம் கடினமான சாப்டராக தான் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாரும் முயன்று ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சுட்டு கேள்வி ஞானமா முதல்ல ஏற்றுக்க சொல்லியிருக்காங்க அன்னை சாரதா தேவி. கேள்வி ஞானம்னா முதல்ல யாராவது சொல்றதை கேளுங்கன்னு தான் அர்த்தம். ஸோ அகத்தியர் ஐயாவும் அந்த அருளுரை கொடுத்திருக்கிறாரு. அதையும் நீங்க கேட்டுட்டு என்னுடைய இதையும் கேட்டுட்டீங்கன்னா ஓரளவுக்கு புரிதல் மேம்படும் என்றே கருதுகின்றேன். ஆணவத்தால் சொல்லவில்லை, என்ன சொல்றது, ப்ராக்டிக்கலா பேசுறேன். ஸோ அனந்த கோடி அன்புகளும் நன்றிகளும்.